பெங்களூருவில் RCB வெற்றி கொண்டாட்டத்தில் 11 பேர் உயிரிழந்த வழக்கில் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 4 பேர் கைதாகி இருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செல்வா இணைகிறார். செல்வா, விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
நிச்சயமாக ஸ்ரீராம், IPL வெற்றி கொண்டாட்டத்தில் 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் அதிரடியாக கைது செய்ய வேண்டும் என அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என அதிரடியாக நேற்று சித்தராமையா அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக சிசிபி மற்றும் கப்பன் பார்க் போலீசார் 4 பேர் கைது செய்திருக்கிறார்கள். ஆர்சிபியின் நிகில் சோஸ்லே, டிஎன்ஏவின் அதாவது இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான சுனில் மேத்யூ உட்பட 4 பேரை கைது செய்திருக்கிறார்கள். நிகிலை விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அதே போல KSCA அதிகாரிகளின் வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வம்.